இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் 1ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் சீண்டல், ஆசிரியருக்கு தர்மடி கொடுத்து பள்ளியை சூறையாடிய பொதுமக்கள். பள்ளி சிறுமிக்கு பாலியல் தொல்லை சம்பவத்தை கண்டித்து 6 மணி நேரம் சாலை மறியல், ஸ்தம்பித்த புதுச்சேரி கடலூர் சாலை. சிறுமிக்கு பாலியல் சீண்டல், ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு பதிவு, பள்ளிக்கு சீல், மாவட்ட ஆட்சியர் அதிரடி. புதுச்சேரியில் துவங்கியது 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு. 10,653 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். தவளக்குப்பத்தில் 1ஆம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை கண்டித்து பள்ளியை பொதுமக்கள் சூறையாடி ஆசிரியரை விரட்டி விரட்டி அடித்தனர். மேலும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாக கூறி புதுச்சேரி கடலூர் சாலையில் நள்ளிரவு வரை பொதுமக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து பள்ளியை மூட கலெக்டர் உத்தரவிட்டார். புதுச்சேரி தவளக்குப்பம் நல்லவாடு சாலை தானாம்பாளையத்தில் செயின்ட் ஜோசப் தனியார் ஆங்கில மேல்நிலைப் பள்ளி செயல்படுகிறது. இங்கு 1ஆம் வகுப்பு பயிலும் 6 வயது சிறுமியிடம் அப்பள்ளி ஆசிரியர் மணிகண்டன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து அச்சிறுமி தனது பெற்றோரிடம் கூறினார். பெற்றோர் கிராம மக்களுடன் சிறுமியை அழைத்து வந்து பள்ளியில் விசாரித்தனர். அப்பொழுது அச்சிறுமி தன்னிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் மணிகண்டனை அடையாளம் காட்டினார். ஆனால் பள்ளி நிர்வாகம் சரிவர பதில் கூறவில்லை. இதனால் பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து பள்ளியை நேற்று மாலை முற்றுகையிட்டனர். இதனையடுத்து போலீசார் பள்ளிக்கு வந்து ஆசிரியர் மணிகண்டனை சப் இன்ஸ்பெக்டர் சண்முக சத்யா தலைமையிலான போலீசார் கைது செய்து அழைத்து செல்ல முயன்றபொழுது அவரை பொதுமக்கள் விரட்டி விரட்டி தாக்கினர். பொதுமக்களிடம் இருந்து மணிகண்டனை மீட்டு போலீசார் அழைத்து சென்றனர். அப்பொழுது சிறுமியின் பெற்றோர் உறவினர்களை போலீசார் தாக்கினர். இதனால் ஆத்திரமடைந்த சிறுமியின் பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் குற்றவாளிக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதா என கூறியும் ஆசிரியர் மீது வழக்கு பதிந்து கைது செய்ய கோரி மாலை 5 மணிக்கு மறியலில் ஈடுபட்டனர். SP Bhaktavatsalam பேச்சுவார்த்தை நடத்தினார். அதற்குள் மற்றொரு தரப்பினர் பள்ளிக்குள் புகுந்து அலுவலகம், வகுப்பறைகளை அடித்து நொறுக்கினர். நிர்வாக அறையில் இருந்த கம்ப்யூட்டர், சேர், டேபிள், கண்ணாடிகளை அடித்து சூறையாடினர். இதற்கிடையே கடலூர் புதுச்சேரி சாலையில் மாலை 5 மணி முதல் இரவு 11 மணியை தாண்டியும் மறியல் போராட்டம் நடந்தது. இதனால் இரு புறத்திலும் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
தொடர்ந்து போராட்டக்காரர்களுடன் கலெக்டர் குலோத்துங்கன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின் கலெக்டர் குலோத்துங்கன் கூறுகையில், குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தகுந்த தண்டனை பெற்று தரப்படும். பள்ளி நிர்வாகம் மீதும் விசாரணை நடத்தி தகுந்த நடவடிக்கை எடுத்து பள்ளியை உடனடியாக மூடி சீல் வைக்கப்படும். இதுபோன்ற சம்பவம் புதுச்சேரியில் நடக்காமல் இருக்க அரசு சார்பில் அனைத்து விதமான நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளி நிர்வாகம் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும் என கூறினார். அதனைத் தொடர்ந்து டிஐஜி சத்யசுந்தரம் கூறுகையில், பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். போலீசார் சிலர் தவறாக நடந்துள்ளதாக கூறியுள்ளனர். அது தொடர்பாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதனிடையே ஆசிரியர் மணிகண்டன் மீது போலீசார் வழக்கு பதிந்து அவரை கைது செய்தனர். அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தனியார் பள்ளி நடத்திய நிர்வாகி பாஜக கட்சியில் விவசாய அணியில் முக்கிய பொறுப்பில் இருந்து வருகிறார். பள்ளி நடத்தும் அவர் தவளக்குப்பம் மெயின் ரோட்டில் மதுபார் நடத்தி வருகிறார். பள்ளியை சூறையாடிய மக்கள் மதுபான பாருக்குள் புகுந்து மது பாட்டில்களை உடைத்து சூறையாடினர். தொடர்ந்து தவளக்குப்பம் பகுதி முழுவதும் கலவரமாக மாறியதை அடுத்து பள்ளி மற்றும் தவளக்குப்பம் முக்கிய இடங்களில் நேற்று இரவு போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இன்று தொடங்கிய 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 10,653 அரசு பள்ளி மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். மேலும் கடந்த ஆண்டு முதல் புதுச்சேரி அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்ட நிலையில் மாணவர்கள் முதன்முறையாக மத்திய அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் பொதுத் தேர்வை எழுதுகின்றனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு என்று தனி கல்வி வாரியம் இல்லாததால் புதுச்சேரி அரசு தமிழ் வழி கல்வி வாரியத்தை பின்பற்றி வந்தது. மேலும் 10, 11ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளும் தமிழக அரசின் பாடத்திட்டத்தினை பின்பற்றி நடத்தப்பட்டன. இந்த நிலையில் கடந்த ஆண்டு முதல் புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் மத்திய அரசின் CBSE பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டது. தொடர்ந்து மத்திய அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் வகுப்புகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் இன்று CBSE பாடத்திட்டத்தின் கீழ் 12ஆம் மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. இன்று தொடங்கி ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறும் தேர்வை புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதியில் உள்ள 185 அரசு பள்ளிகளில் பயிலும் 10,653 மாணவ மாணவிகள் தேர்வை எழுதுகின்றனர். இதில் புதுச்சேரியை சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் 4129 பேரும், 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் 4098 பேரும் தேர்வு எழுதினர். இவர்களுக்காக புதுச்சேரியில் மட்டும் 21 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதேபோல் காரைக்கால் பகுதியில் 10 தேர்வு மையங்களில் 2389 மாணவ மாணவிகளும், மாஹே பகுதியில் 3 தேர்வு மையங்களில் 711 மாணவ மாணவிகளும், ஏனாம் பகுதியில் 2 தேர்வு மையங்களில் 331 மாணவ மாணவிகளும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வை எழுதுகின்றனர். தேர்வுகள் அனைத்தும் காலை 10 மணிக்கு துவங்கி 1:30 மணிக்கு வரை நடைபெற்றது. தேர்வு மையங்களில் தடையின்றி மின்சாரம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது.
மேலும் தேர்வு எழுத வரும் மாணவர்கள் எந்தவித தகவல் தொடர்பு சாதனங்களும் எடுத்து வர தடை விதிக்கப்பட்டது. இதேபோல் ஹால் டிக்கெட் இல்லாத மாணவர்கள் கண்டிப்பாக தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளிகளில் மத்திய அரசின் CBSE பாடத்திட்டம் கடந்த ஆண்டு முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் முதன்முறையாக மத்திய அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் அரசு பள்ளி மாணவர்கள் பொதுத் தேர்வை எழுதுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அருகே உள்ள தமிழக பகுதியான பெரம்பை பகுதியில் உள்ள பழைய பிளாஸ்டிக் குடோனில் நண்பகலில் திடீர் தீ விபத்து. தீ மற்றும் புகை அதிக அளவு பரவி அனைத்து பிளாஸ்டிக் பொருட்களும் எரிந்து நாசமானது. புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரம்பை பகுதியில் செயல்பட்டு வருகிறது பழைய பிளாஸ்டிக் குடோன். இந்த குடோனில் இன்று நண்பகல் திடீரென தீ பற்றி மளமளவென தீயானது குடோன் முழுவதும் பரவியதால் தீ மற்றும் கரும்புகை வானளவு பரவியது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சென்று ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்து காரணமாக அனைத்து பழைய பிளாஸ்டிக் பொருட்களும் எரிந்து நாசமானது. தீ விபத்து குறித்து வில்லியனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீ விபத்து ஏற்பட்டதன் காரணமாக அப்பகுதி சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. காரைக்கால் திருநள்ளாறில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலய பெயரில் போலி இணையதளம் மூலம் பக்தர்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட கோவில் அர்ச்சகர் மற்றும் பெங்களூருவை சேர்ந்த பெண் ஒருவர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலய இணையதளம் மூலம் செலுத்திய கட்டணத்திற்கு தங்களுக்கு அர்ச்சனை பிரசாதம் வரவில்லை என சுப்பிரமணியம் என்பவர் ஆலயத்திற்கு இமெயில் மூலம் புகார் அனுப்பியுள்ளார். அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்ட நபர் பெயரில் கோவிலுக்கு இணையதளம் மூலம் எந்த கட்டணமும் செலுத்தப்படவில்லை என தெரிய வந்ததை தொடர்ந்து அந்த நபர் அளித்த அர்ச்சனைக்கான விவரங்கள் அடங்கிய ரசீதை பார்த்தபொழுது அதில் போலியான இணையதள முகவரி இருப்பது தெரிய வந்தது. இதேபோன்று பல்வேறு பக்தர்களிடமிருந்து புகார்கள் வந்ததை தொடர்ந்து திருநள்ளாறு ஸ்ரீ சனி பகவான் ஆலயம் பெயரில் போலி இணையதளம் மூலம் பல லட்சம் ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளதாக திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் சார்பில் காவல்துறையில் அளித்த புகாரின் பேரில் திருநள்ளாறு கோவில் இணையதளம் போன்ற பெயரில் போலி இணையதளம் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் வெளி மாநில மற்றும் வெளிநாட்டு பக்தர்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளது தெரியவந்தது. இதனையடுத்து பெங்களூருவை சேர்ந்த ஜனனி பரத் என்ற நபர் மற்றும் போலி இணையதளத்தை சென்னையை சேர்ந்த ஒரு நபருடன் இணைந்து நிர்வகித்து வந்தது தெரியவந்தது. மேலும் பெங்களூருவை சேர்ந்த ஜனனி பரத் போலி இணையதளம் மூலம் பெறப்படும் கட்டணத்திற்கு திருநள்ளாறு கோவிலை சேர்ந்த வெங்கடேஸ்வரன் குருக்கள் என்ற நபர் அவர்கள் அளிக்கும் முகவரிக்கு கோவில் மூலமாக வழங்கப்படுவது போன்று அர்ச்சனைக்கான பிரசாதங்களை அனுப்பி வைத்து வந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்தது. இந்த நிலையில் பெங்களூருவை சேர்ந்த ஜனனி பரத் மற்றும் திருநள்ளாறு சந்நிதி தெருவில் உள்ள வெங்கடேஸ்வரன் குருக்களை திருநள்ளாறு போலீசார் கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.
கண்டமங்கலம் பகுதியில் மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்த மனைவியின் தலையில் அம்மிக்கல்லை போட்டு கொலை செய்து கணவர் நள்ளிரவில் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வாய்க்கால் மேட்டுத்தெரு பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் செங்கல் சூளை கூலி தொழிலாளியான இவர் நேற்று இவரது மனைவி உமா என்கிற உமா மகேஸ்வரி இருவரும் சேர்ந்து செங்கல் சூளையில் கூலி வேலை பார்த்து வருகின்றனர். இருவருக்கும் இடையே தொடர்ந்து குடும்ப பிரச்சினை நிலவி வந்துள்ளது. மேலும் மணிகண்டன் தனது மனைவி தவறான பழக்க வழக்கங்களில் உள்ளார் என்று சந்தேகத்தின் அடிப்படையில் நேற்று இரவு இருவரும் இடையில் வாக்குவாதம் வலுத்தது. சிறிது நேரம் பின்னர் மணிகண்டனின் மனைவி கண் அயர்ந்து தூங்கியுள்ளார். சிறிது நேரத்தில் தனது வீட்டுக்கு வெளியே இருந்த அம்மிக்கல்லை மனைவியின் தலையில் போட்டு உள்ளார். இதில் அவர் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து இறந்தார். அவர் இறந்ததை உறுதி செய்த பின் நள்ளிரவில் நடந்தே சென்று காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதன் அடிப்படையில் அவர் மீது கண்டமங்கலம் காவல் ஆய்வாளர் சுரேஷ் பாபு வழக்கு பதிவு செய்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இது தொடர்பாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி துப்பாக்கிச் சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்காலில் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் தேசிய கொடியை அகற்றி கருப்பு கொடி கட்டி மீனவர்கள் அரசுக்கு தங்களின் எதிர்ப்பை தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவத்தை கண்டித்தும், துப்பாக்கிச் சூட்டில் காயம்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும், மேலும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை அரசால் 40 லட்சம் அபராதம் மற்றும் 9 மாத சிறை தண்டனை விதித்து இலங்கை சிறையில் உள்ள படகு ஓட்டுநரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய மற்றும் புதுச்சேரி மாநில அரசை கண்டித்து மீனவர்கள் இன்று 5வது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 500க்கும் மேற்பட்ட படகுகளில் இருந்த தேசிய கொடியை அகற்றி கருப்பு கொடி கட்டி மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களது போராட்டங்களுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் 2 நாட்களில் ரயில் மறியல் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மீனவர்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கோட்டக்குப்பத்தில் ஆதிதிராவிடர் மக்களுக்கு வழங்க வேண்டிய தாட்கோ வணிக வளாக கடைகளை அரசு வழங்காததால் கடைகளில் பூட்டை உடைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி நகராட்சியை முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி எதிரே 1997ஆம் ஆண்டு வணிக வளாக கட்டிடம் ஆதிதிராவிடர் மக்கள் மேம்பாட்டிற்காக அந்த கடைகள் கட்டப்பட்டு 29 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை பயனாளிகளுக்கு வழங்கவில்லை.
10 கடைகளை கொண்ட வணிக வளாகத்தில் காய்கறி, பழக்கடைகள் உள்ளிட்ட வியாபாரங்கள் செய்து கொள்ள ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கோட்டக்குப்பம் ஆதிதிராவிடர் மக்கள் திமுக அதிமுக ஆட்சி காலத்தில் பல முறை கோரிக்கை வைத்தும் வணிக வளாக கடைகள் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று பூட்டு போடப்பட்டிருக்கும் வணிக வளாகத்தை திறக்கும் போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியது. நகராட்சி அலுவலகம் எதிரே உள்ள வணிக வளாகம் அருகே நடந்த ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் பொன்னி வளவன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட ஒன்றிய நகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் காய்கறி மூட்டைகளை வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் பூட்டு போடப்பட்டு கிடக்கும் வணிக வளாக இரும்பு ஷட்டரின் பூட்டுகளை சுத்தியால் கற்களை கொண்டு உடைத்து திறந்தனர். விசிகவினர் வணிக வளாகத்திற்குள் உள்ளே வராதபடி போலீசார் தடுப்பு கட்டைகளை அமைத்திருந்தனர். பேரிகார்டுகளை தாண்டி உள்ளே வந்த விசிகவினரை இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையிலான போலீசார் தடுத்து நிறுத்திய பொழுது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்பொழுது வணிக வளாக கடைகளின் ஷட்டர்களின் பூட்டை உடைத்து திறந்து அங்கே ஏற்கனவே தயாராக வைக்கப்பட்டிருந்த காய்கறிகளை விற்பனை செய்து போராட்டம் நடத்தினர். பின்னர் இங்கிருந்து நகராட்சி அலுவலகத்திற்கு சென்ற போராட்டக்காரர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு மணி நேரம் நடந்த போராட்டத்தில் அந்த பகுதியே போர்க்களம் போல காட்சியளித்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட கோட்டக்குப்பம் விசிக நகர செயலாளர் சத்தியமூர்த்தி, வக்கீல் ராமதாஸ், தமிழ் வளவன், முருகையன், முருகன், காளிதாஸ், ஆட்டோ சங்கர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட விசிகவினரை கோட்டக்குப்பம் போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். புதுச்சேரியில் 1ஆம் வகுப்பு படிக்கும் 6 வயது சிறுமியிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட ஆசிரியர் மணிகண்டனுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு புதுச்சேரி அரசு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என புதுச்சேரி தமிழக மீனவ கிராம பஞ்சாயத்தினர் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட தானாம்பாளையத்தில் உள்ள தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு பயின்று வந்த 6 வயது சிறுமியிடம் அப்பள்ளியின் ஆசிரியர் மணிகண்டன் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டார். இச்சம்பவம் புதுச்சேரியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்களின் தொடர் போராட்டம் காரணமாக ஆசிரியர் மணிகண்டன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நீதி கேட்டு புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த 18 மீனவ கிராம பஞ்சாயத்து பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டம் நல்லவாடு கிராமத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் வீரவல்லவன், பக்தவச்சலம் மற்றும் சமூக அமைப்பினர், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற மீனவர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் புதுச்சேரி அரசை வலியுறுத்தி 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி சிறுமியிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட ஆசிரியர் மணிகண்டன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்வது மட்டுமின்றி அவருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தினருக்கு புதுச்சேரி அரசு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்களை தாக்கிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட பள்ளியின் தாளாளர் மற்றும் பள்ளியின் முதல்வர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பள்ளியில் இதற்கு முன்பு இது போன்ற வேறு ஏதாவது சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதா என்பதனை ஆய்வு செய்ய நியாயமான நீதிக்குழு விசாரணை நடத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து தீர்மான நகல்களை காவல்துறை கண்காணிப்பாளர்களிடம் மீனவ பிரதிநிதிகள் வழங்கினார்கள். மேலும் இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் புதுச்சேரி அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அனைத்து மீனவ கிராமங்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப் போவதாக மீனவ கிராம பஞ்சாயத்தினர் தெரிவித்துள்ளனர். திருநள்ளாறு சனி பகவான் கோவில் பெயரில் போலி இணையதள மோசடியை கண்டித்து இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் கோவில் பெயரில் திருட்டுத்தனமாக இணையதளம் மற்றும் பல்வேறு முறைகேடுகளில் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக சிவன் பணத்தை திருடிய திருடர்களை கைது செய்து சிறையில் அடைக்க இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ள நபர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் இந்த விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு திருடர்கள் மீது சிபிஐ விசாரணை வைக்க வலியுறுத்தியும் இந்து முன்னணியினர் திருநள்ளாறு தேரடியில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டு உயிர் நீத்த நமது இந்திய துணை ராணுவ படை 40 வீரர்களுக்கு 6ஆம் ஆண்டு வீரவணக்கம் செலுத்தும் வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஒதியஞ்சாலை அண்ணா சிலை அருகில் நினைவேந்தல் நிகழ்ச்சி புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரரின் நல சங்கத்தின் தலைவர் டாக்டர் சசிகுமார் தலைமை தாங்கினார். மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் துணை ராணுவ படை வீரர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றி கிடைக்க வேண்டிய சலுகைகளை துணை ராணுவ படை வீரர்களுக்கு பெற்றுத் தருவோம் என சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதிமொழி அளித்தனர். மேலும் கைபேசி மூலம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ அவர்கள் கடந்த ஆண்டு நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் குரல் கொடுத்தது போல நடக்கவிருக்கும் மார்ச் மாத சட்டமன்ற கூட்டத்தொடரில் கண்டிப்பாக இந்திய துணை ராணுவ படை வீரர்களுக்கு குரல் கொடுப்பேன் என உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் ஆலோசகர் உயர்திரு டாக்டர் இளங்கோவன், நல சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அசோக்குமார் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் காலாப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் கல்யாண சுந்தரம் உயிர் நீத்த வீரர்களுக்கு குத்துவிளக்கு ஏற்றி கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். மேலும் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்கள் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் மற்றும் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பேரன் கலைமாமணி விருது பெற்ற கோ பாரதி மற்றும் புதுச்சேரி மாநில கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் நிறுவன தலைவர் கவிமணி ராஜா ரேகா அவர்கள் மற்றும் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளர் டாக்டர் வெற்றி செல்வன் மற்றும் புதுச்சேரி தமிழகத்தின் வீரமங்கை வேலுநாச்சியார் அமைப்பின் நிறுவன தலைவர் கலைவரதன், நல சங்கத்தின் சட்ட ஆலோசகர் ஐயப்பன், ஓய்வு பெற்ற காவல்துறை நல சங்கத்தின் தலைவர் துளசிங்கம் மற்றும் மீனாட்சி கணேசன் பொது சேவை அறக்கட்டளையின் நிறுவனர் கணேசன், கலை முதியோர் இல்லத்தின் நிறுவனர் டாக்டர் கலைவாணி கணேசன் மற்றும் கவிதை வானில் அமைப்பின் நிறுவனர் கலா விசு, தேசம் நேசம் அமைப்பின் நிறுவனர் முருகன் மற்றும் இயற்கை ஆர்வலர் ஜோசப் மற்றும் பல சமூக அமைப்புகள் ஒன்று திரண்டு கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த ஓய்வு பெற்ற துணை இராணுவ படை சங்கத்தின் பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு அண்ணா நகர் 4வது கிராஸில் இயங்கி வரும் லா கிரீன் ஆப்பிள் ஆரம்ப பள்ளியில் இந்திய சாதனை புத்தகம் சார்பாக 61 மாணவர்கள் ஒன்று சேர்ந்து 30 நிமிடங்கள் நடனமாடி சாதனை புரிந்தனர். இந்நிகழ்ச்சியின் நீதிபதியாக நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வில்லியம் ரிச்சர்ட் ஜான் மற்றும் இந்திய சாதனை புத்தகத்தின் தலைவர் கவிதா பங்கு கொண்டார்கள். மேலும் பள்ளி முதல்வர் சீதாலட்சுமி, துணை முதல்வர் வேதலட்சுமி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் மாணவர்களுக்கு சிறப்பான நடனத்தை நடன கலைஞரான சதீஷ், முகமது மற்றும் பிரவீன் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். மேலும் மாணவர்களுக்கான சான்றிதழ்களை பிபின் ராவத் உலக சாதனை முதல்வர் வினோத்குமார் அவர்கள் ஏற்பாடு செய்தார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சந்தியா அவர்கள் சிறப்பாக தொகுப்புரையாற்றினார். பள்ளியின் தலைமை மேலாளர் நடராஜன் கலந்து கொண்டார். இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் இந்திராநகர் தொகுதி பொறுப்பாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி பிறந்தநாள் விழாவினை திருவண்டார்கோவில் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடினார். பிறந்தநாள் விழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு காந்திக்கு பொன்னாடை அணிவித்து பழக்கூடை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில கழக நிர்வாகிகள், முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்திக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் தொகுதியின் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தியின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை ARR நகர் கிளை மற்றும் ஜிப்மர் அரசு மருத்துவமனை சார்பில் சுல்தான்பேட்டை பகுதியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை ARR நகர் கிளை மற்றும் ஜிப்மர் அரசு மருத்துவமனை இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் வில்லியனூர் சுல்தான்பேட்டை பகுதியில் இன்று சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் அக்மத் உசேன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் புதுச்சேரி மாவட்ட துணைத் தலைவர் ஹனீஃப் மற்றும் மாவட்ட செயலாளர் ஷாகுல் ஹமீத், கிளை தலைவர் ஃபரூக், கிளை செயலாளர் உமர் சிராஜுதீன், கிளை செயலாளர் உமா சிராஜுதீன், கிளை பொருளாளர் தாஜுதீன், துணைத் தலைவர் நஜ்முல் ஆலம், துணை செயலாளர் பாட்ஷா, மருத்துவரணி செயலாளர் முகமது பாபு, மாணவரணி செயலாளர் ஃபாசில், தொண்டரணி செயலாளர் ஜான் பாஷா, வர்த்தகரணி செயலாளர் அகமது அலி ஆகியோர் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு எடுத்து கூறினர். இதில் 50க்கும் மேற்பட்ட இரத்த கொடையாளர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
புதுச்சேரியில் 1ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் சீண்டல், ஆசிரியருக்கு தர்மடி கொடுத்து பள்ளியை சூறையாடிய பொதுமக்கள். பள்ளி சிறுமிக்கு பாலியல் தொல்லை சம்பவத்தை கண்டித்து 6 மணி நேரம் சாலை மறியல், ஸ்தம்பித்த புதுச்சேரி கடலூர் சாலை. சிறுமிக்கு பாலியல் சீண்டல், ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு பதிவு, பள்ளிக்கு சீல், மாவட்ட ஆட்சியர் அதிரடி. புதுச்சேரியில் துவங்கியது 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு. 10,653 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.